மத்தூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மாவட்ட செயற்குழு கூட்டம். கிருஷ்ணகிரி மே இருபத்தி மூன்று. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் மத்தூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் திருச்சியில் நடைபெறும் பேரணி குறித்து மத்தூர் தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் வே. குபேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக மண்டல துணை செயலாளர் ஜிம் மோகன் என்கின்ற தமிழ் வளவன், மேலிட பொறுப்பாளர்கள் மாநில செய்தி தொடர்பாளர் கு கா பாவலன், தருமபுரி முன்னாள் மாவட்ட செயலாளர் தா. ஜெயந்தி ஆகியோர் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினார். நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக செயலாளர் மத்தூர் வடக்கு பொன் சதீஷ், தெற்கு விடுதலை மதி, ஒன்றிய துணை செயலாளர் வீரமணி, திருப்பதி, சுதாகர், வினோத், ஊத்தங்கரை தொகுதி செயலாளர் சரவணன், துணை செயலாளர்கள் பிரேம்குமார், பிரபாகரன், அணி பொறுப்பாளர்கள் திருமுகம், இளஞ்சூரியன், பிரகாஷ், மாயக்கண்ணன், திருநிலவன், துரைவளவன், ஊத்தங்கரை ஒன்றிய செயலாளர் பவுன்ராஜ், பர்கூர் ஒன்றிய செயலாளர் மாதையன், காவிரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் திருமுருகன் மற்றும் மாநில நிர்வாகிகள் ஜெயலட்சுமி, இளமுருகன், மாவட்ட பொருளாளர் முனிராவ், மாவட்ட துணை செயலாளர் ராதாகிருஷ்ணன், மத்தூர் நகர செயலாளர் வெங்கடேசன், ஊத்தங்கரை நகர செயலாளர் கோவிந்தன், கல்லாவி சின்னத்தம்பி உள்பட ஒன்றிய, மாவட்ட, மாநில, நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இறுதியாக நன்றியுரை ஒன்றிய துணை செயலாளர் ச. வீரமணி கூறினார்.
வந்து தலைவர் தெளிவாக அவருக்கு இந்த கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் நன்றிகளையும். ஏனென்றால் இந்த மாவட்டத்தில்
பவுன்ராஜ் அவர்களே, ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி செயலாளர் சங்கத்தமிழன் என்கின்ற சரவணன் அவர்களே, தொகுதி செயலாளர் பிரேம் அவர்களே, தொகுதி துணை செயலாளர் தலித் பிரபாகரன் அவர்களே, ஓ பிரகாசம் அவர்களே, மாயக்கண்ணன் அவர்களே, பட்டாபி அவர்களே, திருநிலவன் அவர்களே, இரா துரை வளவன் அவர்களே, திருமுகம் அவர்களே, நகர செயலாளர்கள் மத்தூர். ஆமா. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி வருகின்ற ஜூன் பதினான்கு அன்று திருச்சியில் நடத்த இருக்கின்றோம். அது தொடர்பாக ஆயத்த பணிகளுக்காக எமது கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழ்நாடு முழுமைக்கும் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் ஒருங்கிணைப்பாளர்களை நியமித்து அதற்கான ஆயத்த பணிகளை முடுக்கிவிட்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தின் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த மாவட்ட செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. பதினான்காம் தேதி நடைபெற இருக்கின்ற அந்த பேரணிக்கான என்னென்ன பணிகள் இருக்கின்றது என்பதை நாங்கள் இந்த கூட்டத்திலே விவா விவாதித்தோம். ஒன்றிய அளவில் எவ்வளவு வாகனங்கள் எடுத்து வரப்பட இருக்கின்றன என்கின்ற அந்த கணக்கெடுப்பு மற்றும் மாநாட்டிற்கான விளம்பரங்கள், ஆட்களை அணிதிரட்டுவது போன்ற பணிகள் குறித்து இந்த செயற்குழுவில் விவாதிக்கப்பட்டது. மேலும் மதச்சார்பின்மை ஏன் கடைபிடிக்கப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்கான கருத்துக்களையும் இந்த கூட்டத்திலே பகிர்ந்து கொண்டோம். வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தின் மூலமாக ஒன்றிய அரசு ஒரு ஒரு ஆபத்தான சூழலை அரசமைப்பு சட்டத்திற்கு உருவாக்கி இருக்கிறது. தொடர்ந்து அரசமைப்பு சட்டத்தை பலவீனப்படுத்துவதற்கு என்னென்னலாம் அவர்கள் முயற்சிகளை முன்னெடுக்க முடியுமோ அத்தனையும் முன்னெடுத்து வட இந்திய பகுதிகளை நடைமுறைப்படுத்தி வருகின்றார்கள். தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் அங்கம் வகிக்கக்கூடிய திமுக தலைமையிலான இந்த அணிதான் தொடர்ந்து அதை எதிர்த்து போராடி வருகின்றோம். அப்படி போராட்டத்தின் அடுத்த கட்ட ஒரு நகர்வாகத்தான் இந்த திருச்சியில் நடைபெற இருக்கின்ற பதினான்காம் தேதி நடைபெற இருக்கின்ற அந்த பேரணி, மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. அந்த பேரணி மிகப்பெரிய அளவில் ஒன்றிய அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய வகையில பல லட்சக்கணக்கான ஆட்களை திரட்டுவதற்கான ஒரு செயல் திட்டத்தை திட்டமாக நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். இது போன்ற கூட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் எல்லா ஒன்றியங்களிலும் நகர் பேரூர் பகுதிகளிலும் நடத்தி வருகின்றோம். அதன் ஒரு தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஊத்தங்கரை மற்றும் பர்கூர் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளின் ஒருங்கிணைந்த செயற்குழு கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது.
Audio Jungle. Audio Jungle.